ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நவராத்திரி துர்கா பூஜையின் ஏழாம் நாளிலே இல்லம் தேடி வரும் அன்னை காலராத்திரி. துர்காதேவியின் 9 வடிவங்களிலே மிகவும் பயங்கரமானது காலராத்திரி ரூபமாகும். காலராத்திரி என்றால் காலத்தின் முடிவு என பொருள்படும். துர்கையின் வடிவம் எதிரிக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த அன்னையின் உடல் மழை மேகம் போல கருமை நிறம் கொண்டது. இவள் 4 கரங்களை கொண்டவள். ஒரு கரத்தில் வஜ்ராயுதமும் மறுகரத்தில் வாளும் இருக்கும். மற்ற இரு கரங்கள் பக்தருக்கு அபயம் தருபவையாக உள்ளன. அன்னை கழுதை வாகனத்தில் ஏறி வருபவள். இவளின் பார்வை பட்டாலே பாவம் தொலையும் என்றும் பேய் பிசாசுகள் பயந்து ஓடும் என்றும் நம்பப்படுகிறது. பக்தருக்கு இவளின் உருவம் பயம் தராது. பக்தருக்கு நன்மை செய்வதால் இவளை சுபங்கரி என்றும் அழைப்பர். யோகிகள் இந்த அன்னையின் அருள் கொண்டு 7ஆம் சக்கரமாகிய சகசிராரத்தை அடைவள். கருணை உடையவளான இந்த அன்னையின் தியான ஸ்லோகம். ஏகவேணி ஜபாகர்ண பூரணக்னாகராஸ்திதா லம்போஷ்டி கர்ணிகா கர்ணே தைலாபியக்தசரீரிணி வாமபாதோல்லசல்லோக லதா கண்டகபூஷணா வர்தன்மூர்த்தத்வஜா கிருஷ்ணா காலராத்ரி பயங்கரி. நீளமான நாக்கு கொண்டு கழுதை மீது ஏறி வருபவளும் ஆக்ரோஷமாக இருப்பவளும் பல வண்ணங்களில் ஆபரணம் அணிந்து இருப்பவளுமாகிய பயங்கரியாம் அன்னை காலராத்திரி என்னுடைய அறியாமை என்னும் இருளை போக்கி அருள வேண்டும். சிவபெருமான் கஜாசுரனை கொன்று யானை தோல் போர்த்தி ஆடிய தாண்டவம் பூத தாண்டவம். பூத தாண்டவ கோலத்திலிருந்து தோன்றியவளே அன்னை காலராத்திரி. அம்பிகை சாம்பவி துர்க்கை. இந்த அன்னை பொற்பீடத்திலே அமர்ந்திருப்பவள். 8 வயது சிறுமியை பிராமியாக நினைத்து வழிபடுதல் வேண்டும். திதி சப்தமி திதி. போட வேண்டிய கோலம் மலர்கோலம். பயன்படுத்த வேண்டிய பூக்கள் மல்லிகை, முல்லை, தும்பை, தாழம்பூ. அன்னைக்கு நிவேதனம் செய்ய வேண்டிய பொருட்கள் கொண்டக்கடலை சுண்டல், முந்திரி பாயசம், புட்டு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை நிவேதனம் செய்யலாம். வழிபாட்டின் பலன் அறியாமை நீங்கும், விரும்பிய வரம் கிடைக்கும். இந்த நன்னாளிலே காலராத்திரியின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க அன்னையை வணங்கி நாளைய பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.